சென் கதை விட்டுவிடு, let it go என்பது விடுதலை பெற்ற மனம், லிபரேட்டட் மைண்ட் மற்றும் போராடும் மனம், ஸ்ட்ரகிளிங் மைண்ட் ஆகிய கருத்துக்களை விளக்க ஒரு அற்புதமான எடுத்துக்காட்டாகும். கதை சுருக்கம். ஒருவர் ஞானத்தை தேடி அலைந்து கொண்டிருந்தார். அவர் தனது ஆசைகளையும் உடைமைகளையும் பற்றுகளையும் துறந்து விட்டதாக கூறினார். மேலும் அவருடைய மனம் இப்பொழுது அமைதியா இருப்பதாகவும் வெறுமையா இருப்பதாகவும் குறிப்பிட்டார். இதைக் கேட்ட சென் குரு, சரி அதையும் விட்டுடு என்ன கூறினார். ஞானத்தை தேடி வந்தவர் குழப்பமடைந்தார். ஏனெனில் அவர் அனைத்தையும் விட்டுவிட்டதாக கூறினார். மேலும் அவர் எதையும் பிடித்து வச்சிருக்கவில்லை. அவரது மனம் வெறுமையாக இருந்தது. ஆனா குருவோ, அப்படியானாலும் அதை பிடித்து கொண்டு திரி என்று கூறினார். போராடும் மனத்துடன் தொடர்பு. இந்த கதையில வரும் ஞானத்தை தேடுபவரின் ஆரம்ப முயற்சிகள் போராடும் மனத்தை, ஸ்ட்ரகிளிங் மைண்ட் தெளிவாக காட்டுகின்றன. தேடுதல் மற்றும் முயற்சி. ஞானத்தை தேடுபவர் ஞானத்தை அடைவதற்காக பல்வேறு காரியங்களில் ஈடுபட்டார். தனது உடைமைகளையும் பற்றுகளையும் ஆசைகளையும் துறந்தார். புத்தரும் முதலில் துக்கமான உலகைக் கண்டு அதற்கான தீர்வைக்கான தவறான முயற்சிகளை மேற்கொண்டார். இந்த முயற்சிகள் அனைத்தும் ஒரு இலக்கை அடைய அல்லது ஒன்றை தவிர்ப்பதற்கான விருப்பத்தோடு செய்யப்பட்டன. பற்றற்ற நிலையின் மீதான பற்று. ஞானத்தை தேடுபவர் எல்லாற்றையும் விட்டுவிட்டதாக கூறிய பின்னரும், நான் எல்லாவற்றையும் விட்டுவிட்டேன், என் மனம் இப்போது நிலையாக இருக்கிறது அல்லது என் மனம் வெறுமையாக இருக்கிறது என்ற நினைப்பை அல்லது கருத்தை அவர் பிடித்துக் கொண்டிருந்தார். ஒரு பொருளை பிடித்துக் கொள்ளாதது போல அந்த பற்றின்மையின் நிலையையும் அவர் பிடித்துக் கொண்டிருந்தார். இதுவே போராடும் மனம் ஆகும். அதாவது விடுதலை பெற்ற மனம் வேண்டும் என்று முயற்சிப்பது கூட போராட்டமான மனத்தை கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. நம்ம மனம் எந்த உணர்வையும் கட்டுப்படுத்தவோ நிராகரிக்கவோ தக்க வைத்துக் கொள்ளவோ முயற்சிக்கும் போது அதுவே போராடும் மனமாகிறது. விடுதலை பெற்ற மனத்துடன் தொடர்பு, குருவின் அறிவுரை, சரி அதையும் விட்டுவிடு மற்றும் கதையின் இறுதிப் பொருள் விடுதலை பெற்ற மனத்தின் லிபரேட்டட் மைண்ட் உண்மையான சாரத்தை வெளிப்படுத்துகிறது. முயற்சியற்ற நிலை. விடுதலை பெற்ற மனம் என்பது அடையப்பட வேண்டிய ஒன்றல்ல, அது மனதின் அந்த இயற்கையான நிலை ஆகும். போராட்டம் இல்லாத நிலையே இயற்கையான மனம் மற்றும் அனைத்து போராட்டங்களும் செயற்கையானவை. பற்றின்மைக்கு அப்பாற்பட்டது. ஞானம் என்பது வெளியே பதிந்திருக்கும் ஒரு பொருள் அல்ல. யாரும் அதை கைப்பற்ற முடியாது. விட்டுட்டேன் அப்படின்ற எண்ணத்தையும் விட்டுட்டு சும்மா இருக்கிறதே ஞானம். ஒரு உணர்வை ஆதரிப்பதோ அல்லது அதை தடுப்பதோ அந்த உணர்வை பற்றி கொள்வதாகும். இந்த அறியாமைத்தனமான முட்டாள்தனத்தை புரிந்து கொண்டால் போதும். ஆசை இல்லாத மனம். புத்தர் ஆசையே துக்கத்திற்கு காரணம் என்று கண்டறிந்தார். ஆனால் அன்னைக்கு அவர் கண்ட உண்மை அதுவல்ல, மாறாக ஆசையே துக்கத்திற்கு காரணம் என்பது ஒரு மேம்போக்கான செய்தி.
அவர் கண்டடைந்தது ஆசையற்ற மனம். ஆசையற்ற மனம்ங்கிறது நம்ம வந்து முயற்சி செஞ்சு அடையும் ஒன்றல்ல, அது எந்த உணர்வும் தங்காத ஒரு மனம். உணர்வுகளின் இயல்பான ஓட்டம், நமது அக இயக்கங்கள், அதாவது உள்ளுறுப்புகளின் செயல்பாடு போன்றவை இயற்கையாகவே செயல்படுகின்றன. நாம் அதை கட்டுப்படுத்தவோ இயக்கவோ முடியாது. அதே போல உணர்வுகளும் இயற்கையாகவே வந்து போகும். அவை அரை நிமிடம் மட்டுமே ஆயுள் கொண்டவை. நாம விரும்பியதால உணர்வுகள் வருவதில்லை, அவை வருவதும் நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை. உணர்வுகளை எதிர்க்கவோ ஆதரிக்கவோ முயற்சிப்பது அறியாமை. மனத்தின் ஓட்டம். போராட்டம் இல்லாத இயற்கையான மனம்தான் விடுதலை பெற்ற மனம். இது ஒரு தேங்கி நிற்கிற மனம் அல்ல, ஆனால் ஆற்று நீர் போல பாயும் மனம். பாயும் ஆறு தன்னை தானே சுத்திகரித்துக் கொள்வது போல விடுதலை பெற்ற மனமும் தன்னை தானே சுத்திகரித்துக் கொள்கிறது. ஞான விடுதலை சாத்தியமே. இந்த வாழ்க்கையில ஞான விடுதலை சாத்தியமற்றதுன்னு முடிவெடுக்க கூடாது. நமது உணர்வுகள் அனைத்தும் சமமானவை. உயர்ந்ததோ தாழ்ந்ததோ, சரியானதோ தவறானதோ, சாதாரணமானதோ தெய்வீகமானதோ என எந்த முக்கியத்துவமும் இல்லை. அவை அனைத்தும் கடந்து செல்லும் தற்காலிக உணர்வுகளே. நமது உணர்வுகள் அனைத்தும் நகர அனுமதிக்கப்படுவதே ஞான நிலை. சுருக்கமாக விட்டுவிடு என்ற சென் கதை ஞானம் என்பது ஒன்றை பிடித்துக்கொண்டோ அல்லது எதையும் விட்டுவிட்டோம் என்ற கருத்தை பிடித்துக்கொண்டோ அடையும் ஒரு நிலை அல்ல. மாறாக அது முயற்சியற்ற இயற்கையான உணர்வுகள் வந்து போக அனுமதிக்கும் ஒரு மனநிலை என்பதை உணர்த்துகிறது. இதுவே போராட்டமற்ற விடுதலை பெற்ற மனத்தின் சாரம்.